பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் 19. அது அனைத்து வகையான துணிகளும் கிடைக்கக்கூடிய கடைகள் இருக்கும் மால். ஜோதி அங்கு செல்வது இதுதான் முதல் முறை. வேணி எவ்வளவோ அழைத்தாலும் போக மாட்டாள். வேணி வாங்கி வரும் துணிகளை பார்த்து நன்றாக இருக்கின்ற பொதுவான ஒரு வார்த்தையை சொல்லி முடித்துக் கொள்வாள். சார் இங்கேயா, வேற ஏதாச்சும் சின்ன கடைக்கு போகலாமா என கேட்டபடி தயங்கி நின்றாள். இது பார்க்க தான் பெருசா இருக்கும் ரிடில், பட் எல்லாமே கம்ஃபர்டபுள் பிரைஸ் தான், வா. ஆனாலும் யோசனையுடனேயே நடந்தாள். சுடிதார் டாப்ஸ் தொங்கும் கடைக்குள் நுழைந்தனர். அங்கு இருந்த பெண் எஸ் சார் என்றால் நிலவன் முன்னே சென்றதும் ஜஸ்ட் we will see என முன்னே நடந்தான். ஜோதி சுற்றி பார்த்தவாறு கூடவே நடக்க, ரிடில் உனக்கு என்ன கலர் பிடிக்கும் என காட்டன் டாப்ஸ் செக்ஷனில் நின்றான். அப்படியெல்லாம் குறிப்பிட்டில்ல சார். சரி நீயும் பாரு, பிடிச்சதை எடு, நானும் எடுக்கிறேன், போட்டு பார்த்துட்டு உனக்கு ஓகேவா இருப்பதை எடுக்கலாம். அச்சோ அதையெல்லாம் எதுக்கு சார், இருங்க என்றவள் திரும்பிய நொடியில் கண்ணில் பட்ட ஒரு டாப்ஸை எடுத்தாள். அதை தூக்கி பார்த்தவள் சைஸ் சரியா இருக்கும் என்று தோன்றவும், இது ஓகே தான், வாங்க சார் போகலாம் என்றாள். வரே வா, இவ்வளவு ஃபாஸ்டா ஒரு செலெக்ஷனா? என் நேரம் என் அம்மா வந்திருந்தா அந்த பொண்ணுக்கிட்ட வெரைட்டிஸ் லிஸ்ட் மட்டும்தான் கேட்டிருப்பாங்க, அதுவும் பாதி. உங்க அம்மா சுடிதார் போடுவாங்களா? போடுவாங்க, ஆனால் அடிக்கடி எடுக்க மாட்டாங்க. ஸோ ரேராக வந்திருக்கோம், மேக்சிமம் புடவை தான். சரி வாங்க போகலாம். ஹலோ மிஸ் ரிடில் வெயிட், 10 டாப்ஸ் எடு, இதை என்கிட்ட கொடு என்னை சுற்றி பார்த்தவன் ட்ராலி கிடக்க சென்று அதை எடுத்து வந்தான். எனது 10ஆ? எதுக்கு சார் அத்தனை? என் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் 10 பேர் இருக்காங்க, ஆளுக்கு ஒன்று கொடுக்க தான். ஜோதியாக அமைதியாக அவனை பார்த்தாள். என்ன நம்பலையா? பதிலே இல்லை. நீ இப்படியே நில்லு, நானே எடுக்கிறேன், சைஸ் மட்டும் சொல்லு ஓகேயான்னு என்னை டாப்ஸ் எடுத்து பார்த்து அவன் மனதிற்கு சரி என தோன்றியவற்றை எடுத்து போட்டான். 10 வரவும் ட்ரையல் ரூம் தேட சற்று தொலைவில் இருந்தது. ஓகே ட்ரையல் ரூம் அங்கே இருக்கு, போய் எல்லாத்தையும் போட்டு பாரு. இது சரியாக தான் இருக்கும் சார், எனக்கு இங்கே ட்ரெஸ் போட்டு பார்ப்பதெல்லாம் பிடிக்காது, ப்ளீஸ். நம்ம நிறைய வாங்குறோம் ரிடில், அப்புறம் மாத்துறதுக்காக மறுபடியும் வரணும். ஸோ நீ புடவை தான் கட்டியிருக்க, அது மேலேயே போட்டு பாரு. போ, நான் இங்கே நிற்கிறேன், எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு வா. வேறு வழி இல்லாமல் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சென்றாள். ஒவ்வொன்றாக போட்டு பார்த்து டயர்டாகி வந்தவளிடம் ஓகேவா என கேட்டான். உண்மையில் ஓகேவா? ஓகே சார், ஷூர் என மீண்டும் கேட்டான். என ஒரு மாதிரியாக யோசித்தாள். ஏன் மீண்டும் கேட்கிறான் என புரியாமல், ஓ அப்போ இந்த 2 டாப்ஸும் ஓகேவா என கையில்லாத இரண்டை எடுத்து காட்டினான். அதை வாங்கி ஆராய்ந்தவள், ஐயோ இது வேணாம் சார். ஏன் போட்டு பார்க்கலையா? போட்டேன், ஆனால் இது மேலேயே போட்டதால் கவனிக்கலை சார், எனக்கு ஸ்லீவ்லெஸ் பிடிக்காது. அது தெரியாமல் இருப்பேனா, சும்மா செக் பண்ணேன், வா வேற எடுத்து வச்சிருக்கேன் என இரண்டை எடுத்து கொடுத்தான். அதை வாங்கியவள் பார்த்துவிட்டு ஓகே என்றாள். போட்டு பார்க்கலையா? இல்லை சைஸ் சரியாக தான் இருக்கும் என பில் போட சென்றார்கள். அங்கு நின்ற பெண், சார் மேடம் லெகின்ஸ் ஷால் பார்க்குறாங்களா?
ஆஃபரில் இருக்கு என்றாள். நிலவன் எஸ் என கூறிவிட்டு ஜோதி அருகே குனிந்து, ஆமா ஸ்லீவ்லெஸ் பிடிக்காதுன்னு சொன்ன, இந்த பேண்ட் போடுறதும் பிடிக்காதா என நக்கலாக கேட்டான். சார் என்றால் பட்டென்று கோபம் பொங்க. பின்ன எனக்கு தான் நினைவில்லை, நீ தான் கேட்டு வாங்கணும். ஜோதி எனக்கும் நினைவில்லை என லெகின்ஸ் எடுக்க சென்ற பெண்ணிடம் நார்மல் பேண்ட் இல்லையா என கேட்டாள். Oh yes, Patiala, flares palazzo, cotton jeggings இப்படி காட்டவா? இல்லை, normal cotton pant. Okay ma'am என அந்த பெண் எடுத்து கொடுக்க ஜோதியை தேர்வு செய்தால். பிறகு ஷாலும் அதற்கேற்றாற்போல். நிலவன் வேடிக்கையாளராக நின்றான். பிறகு முடித்து வெளியில் வந்தனர். போலாம் சார். பாதி தான் முடிஞ்சிருக்கு, வெயிட் என வாங்கியதை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு டோக்கன் வாங்கி கொண்டு அந்த கடையை நோக்கி சென்றான். பார்ட்டி வியர் சுடிதார் செக்ஷன் உள்ளே நுழையவும் எல்லாமே விலை உயர்ந்தது என சொல்லாமல் தெரிந்தது. சார் என்றால் தயங்கியவாறு. என்ன ரிடல், அப்பப்போ பிடில் வாசிக்காமல் வந்து சேரு என முன்னே சென்றான். சுடிதார் வெயிட்டுக்கு ஏற்ற விலையும் இருந்தது. ஹே ரிடல், இதே மாதிரி ஒரு ஆக்டர்ஸ் போட்டு பார்த்தேன், pure white with golden pleats, இதை ட்ரை பண்ணி பார்க்குறியா? ஜோதி அதன் விலையை திருப்பி பார்த்தாள். 10,000 ரூபாய் போட்டிருந்தது. ஓ my God sir, நீங்க வாங்க என அவன் கையை பிடித்தவள் அழைத்து கொண்டு வேகமாக வெளியேறினாள். ஏய் என்ன ஆச்சு என கேட்டாலும் அவள் பின்னே அவளின் இழுப்பிற்கு சென்றான். என்ன சார் மனுஷன் நீங்க, போயும் போயும் ஆஃப்டர் ஆல் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து வாங்க போறீங்க, நோ வே என்றாள் அவன் கையை விடாமல். ஓ இதுக்கு தானா, பார்ட்டி வியர் எல்லாம் இப்படிதான் ரிடல் இருக்கும், எனக்கு வேணாம் சார், வாங்க போகலாம் என அவனின் கையை விடாமல் நடந்தாள். நான் உன்னை சின்ன குழந்தை இல்லை மேடம் என கையை காட்டினான். சட்டென்று விட்டவள் சாரி சார் என்றாள். அது இருக்கட்டும், புடவை கண்டிப்பா எடுத்தே ஆகணும், வா போகலாம் என புடவை கடையை நோக்கி நடந்தான். இன்னுமா? என்ன இன்னுமா, ஊருக்கு வந்தா புடவை தான் நிறைய கட்டியாகணும், கல்யாணம் சீசன்ல, ஸோ வாங்க மேடம். எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு இந்த ஷாப்பிங் பண்றது, இதை நீ சொல்லலைனா தான் ஆச்சரியம், பட் நீ தான் ரிடில் ஆச்சே, வா என புடவை கடைக்குள் நுழைந்தான். சரியாக நிலவன் போன் அடித்தது. துரை தான் அழைத்தது. ஆ சொல்லுங்கப்பா, முடிச்சிட்டு புடவை செக்ஷனில் இருக்கோம், வெயிட் பண்றோம் என கூறிவிட்டு போனை வைத்தான். ரிடில் இதுவரை என்கிட்ட எஸ்கேப் ஆன, இப்ப என் அப்பா அம்மா வராங்க, என்ன பண்றதுன்னு பார்க்கலாம். எதுக்கு? கல்யாண புடவை எடுக்கதான், மாமியார் இல்லாமல் எடுக்க முடியுமா? அதான் அப்பா சரியான நேரத்தில் கூட்டிட்டு வராரு என சிரித்தான். ஓ என மனதில் கொஞ்சம் பீதியானால் அவர்களை ரொம்ப எல்லாம் காத்திர வைக்காமல் வந்து சேர்ந்தனர் நிலவனின் பெற்றோர். காலையிலே நிலவன் மூலம் நாகாவிற்கு செய்தி பரிமாறப்பட்டது. அதனால் தான் அவர் கிளம்பியிருக்க துரை சென்று அழைத்து வந்தார். நாகா வந்ததும் ஜோதியை கண்டுகொள்ளவே இல்லை, நிலவனிடமே பேசினார். ஆனால் வந்ததிலிருந்து துரை ஜோதியிடம் பேச அவளுக்கு கொஞ்சம் நிதானமாக இருந்தது. முதலில் வகைகளை பற்றி விசாரிக்கவே 15 நிமிடங்கள் ஆனது. நிலவன் மெல்ல கை காட்டினான் ஜோதியிடம். சொன்னேன்ல என்றவாறு பட்டுப்புடவைகளை எடுத்து போட சொல்லி ஒவ்வொன்றாக பார்க்க தொடங்கினார் நாகா. ஜோதி ஓரமாக நிற்க, உனக்கு தானே புடவை எடுக்க வந்தோம், நீ யாருக்கோ வந்த விருந்து மாதிரி போய் நிற்கிற, வந்து உட்காரு என்றார் நாகா. ஜோதி கொஞ்சம் பயந்தவாறே சென்று அமர்ந்தாள். துரை, டேய் எடுத்து முடிச்சிட்டு கூப்பிடுறா, நான் ஃபோன் பேசிட்டு வரேன் என வெளியேறினார். ஜோதி மனசில் அச்சோ சார் வேற போயிட்டாரே என நொந்து அமர்ந்திருந்தாள். நிலவன் அம்மாவின் அருகில் அந்த பக்கம் இருக்க ஜோதி கத்தி மேல் நடப்பது போல் நடுங்கியவாறு காட்சியளித்தாள். நாகா நிறைய புடவைகளை புரட்டினார். கடைசியில் உங்க கடையில் புது டிசைன்ஸே இல்லை என கூறவும் ஜோதி அதிர்ச்சியாய் பார்த்தாள் வருங்கால மாமியாரை. இத்தனை புடவைகளில் புது டிசைன் இல்லையா என எண்ணியவாறு லேசாக திரும்பி நிலவனை பார்த்தாள். அவனோ புருவத்தை உயர்த்தி பார்த்து சிரித்தான். நிலவா, இங்க சரியில்லை, வா போகலாம் என எழுந்தார். ஓகேமா என அவனும் எழ ஜோதி மெதுவாக அடுத்த கடையா என அதிர்ந்து எழுந்து அவர்கள் பின்னே நடந்தாள். நிலவன், போயிட்டே இருங்கம்மா வரேன், கவர் கஸ்டமர் கேரில் இருக்கு, எடுத்துட்டு வரேன் என்றான். ம், நீ வா, நம்ம போகலாம் என்றார் நாகா ஜோதியிடம். ஜோதிக்கு பக்கென்றானது. நிலவனை கண்டு பாவமாக முழித்தாள். கவர் நான் மட்டும் எடுக்க முடியாது, ஜோதி வரட்டும், நீங்க போங்க, அப்பாவை வர சொல்றேன் என தூரமாக நின்ற தந்தையிடம் கை காட்டினான். அவரும் போன் பேசியவாறு மனைவியை நோக்கி நடந்தார். அவர்கள் சென்றதும், thank you sir. என்ன சார் இவ்வளோ புடவைகள் இருக்கு, உங்க அம்மா புதுசா டிசைன் இல்லைன்னு சொல்றாங்க. அதான் என் அம்மா, அவங்களுக்கு பிடிச்ச புடவை இல்லை, ஸோ புது டிசைன்ஸ் இல்லை, சரி வா என நடந்தான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார் உங்க அம்மாவை பார்த்தா என்றாள் பாவமாக. தெரியுது, அதான் காப்பாத்திட்டேன்ல, வாரிடில் என சிரித்தான். ம் என கவர்களை டோக்கன் கொடுத்து வாங்கியவன், இந்த ஒரு கவரை வச்சுக்கோ, அப்புறம் அம்மா கேட்பாங்க. ம் என வாங்கி கொண்டாள். சிறிது தூரம் நடக்கவும், நீங்க அம்மா பையனா என கேட்டாள் ஜோதி. ம், அப்பா எல்லாமே அம்மா மட்டும் வருவாங்க, நான் நல்ல பையன்மா என்றான் கேஷுவலாக. இல்லை, உங்க அம்மா சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுறீங்களே என நிறுத்தினாள். Don't worry, நாளைக்கு உனக்கும் தலையாட்டுவேன், பட் எது எதுக்கு தலையாட்ட வேண்டும் என நான் தான் டிசைட் பண்ணுவேன் என அவளை நக்கலாக பார்த்தான். அவனை திரும்பி பார்த்தவள் எதுவும் பேசாமல் நடந்தாள். சிறிது தூரம் நடக்க ஜோதி யோசனை செய்வது போல் தெரிந்தாள். என்ன ரிடில் அமைதியாயிட்ட, ஏதோ திங்கிங் போல. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்ப உங்க அம்மா நல்லா பேசினாங்க, அடுத்து உங்க வீட்டுக்கு வந்தப்பவும் ஓகே, பட் இன்னைக்கு என்னைய பிடிக்காத மாதிரி இருக்கே, அதான் ஒரு மாதிரி இருக்கு. அவங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா? கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாளே என மெச்சியவன், அது வந்து நீ எனக்காக அப்பா பார்த்த பொண்ணுல, அதான் கொஞ்சம் ஈகோ அம்மாக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. நீயும் அப்பாவும் வேற க்ளோஸாக பேசுறீங்களா? அது கொஞ்சம் ஜெலஸ், ஸோ கண்டுக்காத ரிடில் என கண்களை சிமிட்டினான். உண்மையாகவா இல்லை என்னோட பாஸ்ட் அவங்களுக்கு பிடிக்கலையா சார்? மேடம், இப்படியே ரொம்ப யோசிக்காதீங்க, நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய ஆள் நான் மட்டும்தான். ஏன்னா நான் தான் உங்கள் கழுத்தில் தாலி கட்ட போகிறேன், என் கூட தான் லைஃப்பை ஷேர் பண்ண போகிறீங்க. எனக்கு உங்கள் பாஸ்ட் பற்றி பிரச்சனை இல்லை, சரியா? என்னை பற்றி மட்டும் திங்க் பண்ண ரிடில், வா போகலாம் என முன்னே நடந்தான். தப்பிச்சோம் என்று மூச்சினை இழுத்து விட்டவாறு ஜோதியும் அவனை பின்தொடர்ந்தாள்.
அத்தியாயம் 20. ஏற்கனவே நிலவனிடம் எந்த கடை என கூறியதால் இவர்கள் இருவரும் அங்கு சென்றார்கள். நாகா புடவைகளின் வகைகளை கூறி கேட்க கடைக்காரர் எடுத்து அடுக்கினார். ஜோதி மனதில் புடவையில் இவ்வளவு வகைகள் இருக்கிறதா என்ற கேள்வியை தோன்றியது. மேடம், விலை எது வரைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து போடுறேன். 50,000 வரை எடுத்து போடுப்பா என்றார் நாகா. ஜோதிக்கு அட்டாக் வராத குறைதான். அதிர்ச்சியாகி நிலவனை பார்த்தாள். அவனோ போனில் எதையோ ஆராய்ந்தபடி இருந்தான். சார் என்றாள் மெல்ல. நாகாவின் அந்த பக்கம் துரை அமர்ந்து புடவைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, நிலவன் இந்த பக்கம் அவன் வேலையில் நிலவனிற்கு அடுத்து ஜோதியும் அமர்ந்திருந்தனர். ஜோதியின் குரல் கேட்டு எங்கேயோ கேட்ட குரலை என திரும்பினான். ஜோதி அமைதியாக இருந்தாள். என்னை கூப்பிட்டியா? ம், என்ன? இல்லை, இவ்வளவு காஸ்ட்லியா புடவை எடுக்கணுமா? ம், எவ்வளவு? 50,000 வர சொன்னாங்க உங்க அம்மா. உங்க காதில் விழலையா? நான் கவனிக்கல. ஸோ what? எதுக்கு பைசா வேஸ்ட் பண்றீங்க? லோ ரேட்ல பாருங்க sir please. ம், you are also correct என்று நிலவன். அம்மா, எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக பார்க்குறீங்க? ஜஸ்ட் மினிமமாக பாருங்க என்றான். நிலவா, உன் அக்கா இருந்திருந்தா நகை புடவையா வாங்கி சேர்த்திருப்பேன். இனி உன் பொண்டாட்டிக்கும் உன் பொண்ணுக்கும் தானே வாங்கணும். அதான் நீ பேசாம இரு என்றவர், நீ அந்த பக்கம் உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்கவா கூட்டிட்டு வந்தது என ஜோதியை முறைத்தவர், டேய் நீ போடா அங்கிட்டு, அந்த பொண்ணு இங்கிட்டு வரட்டும் என்றார் மகனிடம். நிலவன் எழுந்து மாறி அமர்ந்தான். ஜோதி அமைதியாக புடவைகளை வேடிக்கை மட்டுமே பார்த்தாள். அவள் மனமோ ஏதோ அடைக்கப்பட்ட பறவை போல் துடிக்க ஆரம்பித்தது. துரை நிலவன் இருவரையும் அப்பப்ப நிமிர்ந்து பார்த்தாள். ம்ஹும், வேலைக்கே ஆகவில்லை. மெல்ல நாகாவிடம், இவ்வளவு காஸ்ட்லியா புடவை வேணா, சிம்பிளா எடுக்கலாமா என கேட்டாள் அவளை. அவளை திரும்பி பார்த்தவர், நான் ஏதோ உனக்கு நல்ல மாமியாரா கிடைச்சிருக்கேன். ஆனா என் மாமியார் அப்படி இல்லை. கல்யாணம் அங்க நடக்க போகுது. சிம்பிளா புடவை எடுத்துட்டு போனா அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க. அந்த புடவையை தூக்கி என் மூஞ்சிலேயே எறிவாங்க, பரவாயில்லையா என்றார் அதே முறைக்கும் பார்வையோடு. ஜோதி, கல்யாண புடவை ரிச்சா தான் எடுக்கணுமா, நீ அமைதியா இரு என்றார் துரை. தலையை மட்டும் அசைத்தாள் சரி என்று. நம்ம சொன்னா எல்லாம் காதுல ஏறாது, சொல்ல வேண்டியவங்க சொன்னாதான் அம்மி நகரம் போல என சிலிப்பியவாறு நிலவனை பார்த்தார். அம்மா, நீங்க செலக்ட் பண்ணுங்க, உங்க செலெக்ஷன் செம்மையா இருக்கும் என்றான் சிரித்தபடி. புடவை எடுக்க அம்மா வேணும், பொண்ணு பார்க்க அப்பா வேணும் என கழுத்தை நொடித்தவர் கடைக்காரரிடம் உரையாடலை தொடங்கினார். அவர் ஒரு புடவையை எடுத்து ஜோதியிடம் கொடுத்து எழுந்து நின்று மேலே வைத்து காட்ட சொன்னார். மனதிற்குள் பிடிக்கவில்லை என்றாலும் எழுந்து நின்று அவர் சொன்னதை செய்தாள். பரவாயில்லதான், ஆனா என வேறொரு கலரை எடுத்து கொடுத்தார். இப்படியே 10 புடவை போக ஒன்றை மட்டும் தேர்வு செய்தவர் நிலவனிடம் எப்படி இருக்குன்னு கேட்டார். சூப்பர்மா. துரையும், ஜோதிமா இந்த புடவை உனக்கு நல்லா இருக்கு என்றார். ஆனால் ஜோதி மேல் இருந்த புடவை அவளுக்கு பிடிக்கவே இல்லை. முழு ஜரிகையோடு கலரே தெரியாமல் காட்சியளித்ததாக அவள் எண்ணினாள். இதை கட்டிவிட சொல்லுங்க என்றார் நாகா கடைக்காரரிடம். ஜோதி முழிக்க கடைக்காரர் ஒரு பெண்ணை அழைத்து அந்த புடவையை கட்டிவிடுமாறு சொன்னார். நிலவன் ஜோதியின் முகத்தை பார்த்து ஏதோ சரியில்லை என உணர, உனக்கு ஓகேவா இந்த புடவை என கேட்டான். அப்பாடா என நொடியும் யோசிக்காமல், இது ரொம்ப கிராண்டா இருக்கு சார் என்றாள் மெல்ல. கல்யாணத்திற்கு கிராண்டா தான் கட்டணும், எப்பவும் போல கட்ட இது ஒன்றும் சாதாரண நாள் இல்லை என்றார் நாகா. துரை, ஜோதி வேற புடவை பிடிச்சா எடுத்துக்கோமா, இதையும் வச்சுக்கோ என்றார். இல்ல சார், ஒரு புடவையே போதும் என வேறொரு புடவையை காட்டினாள். கடைக்காரர் அதை எடுத்து காட்டவும் துரை நிலவன் இருவருக்குமே பிடித்தது. அதிகமாக பளபளப்பில்லாமல் சாஃப்ட் சில்க் பிங்க் கலரில் கோல்டன் பார்டரில் சாண்டில் மிக்சிங்கில் காட்சியளித்தது. நல்லா இருக்கே என்றனர் இருவரும். ஆனால் நாகா, அப்ப நான் எடுத்தது நல்லா இல்லையா என கேட்டார். அதுவும் நல்லா இருக்குமா, பேசாமல் ரெண்டையும் எடுத்துருங்க, கட்டிக்கிடலாம். அது எப்படிரா, முகூர்த்தத்திற்கு ஒரு புடவை தான் கட்டணும், எந்த புடவை கட்ட சொல்லுவ? நிலவன் பாடு பெரும் திண்டாட்டமாக மாறியது. துரை நாகாவின் பின்னால் நின்று மகனை பார்த்து தலையை ஆட்டினார். மாட்டினியா என சிரித்தவாறு, அம்மா ஜோதிக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை கட்டட்டுமே என்றான் ஏதோ சொல்லி சமாளிப்போம் என்று. நாளைக்கு வீட்டில் அவளுக்கு கன்வீனியன்ட்டா நான் இல்லைன்னு சொன்னா வெளியில் அனுப்பிடுவியா என்றார் பட்டென்று. ஓ காட் என மனதில் அலறியவன், அம்மா நோ ப்ராப்ளம், உங்களுக்கு படிச்ச புடவையே கட்டட்டும் கல்யாணத்திற்கு, ஹாப்பி சந்தோஷமா, இது ஃபைனலிஸ்டா, பில் பே பண்ணலாமா என கேட்டான் ஜோதியை பார்க்காமலே. ஜோதி முகம் வாடியது. அந்த புடவையை நினைத்தால் கடுப்பாகியது. ஆனால் யாரிடம் சொல்ல முடியும் என அமைதியாக இருந்தாள். இதான், ஆனா கட்டி பார்க்கணுமே நிலவா என்றார் நாகா. ஜோதி கடவுளே என நொந்தார். துரையை பார்த்தால் சார் என மனதிலே அழைத்தவாறு. அவருக்கு இந்த புடவை விஷயத்தில் பெரிதாக அனுபவம் இல்லாததால் மேற்பொருக்காக அமர்ந்திருந்தார். சரி கட்டிவிட சொல்லுங்க என்றான். ஒரு பெண் வந்து நாகா எடுத்த புடவையை ஜோதிக்கு சுற்றிவிட்டு அத்தோட லைனிங்கை பிளவுஸாக வைத்து காட்டினாள். ஜோதி மனம் எளிமையை விரும்புவதால் அந்த புடவை பிரம்மாண்டமாக தெரிந்தது. ஆனால் அதுதான் உண்மையில் முகூர்த்த பட்டு புடவை. முழுமையான ஜரிகையில் மெரூன் கலரை உள்வைத்து மாம்பழ கலர் பார்டரில் பளிச்சென்றிருந்தது. ஏனோ அந்த புடவை உடலில் இருந்ததையே வெறுத்தாள் ஜோதி. எப்படிடா இருக்கு? உங்க டேஸ்ட் மிஸ் ஆகுமா, நல்லா இருக்குமா பிரைட்டா என்றாலும் ஜோதி முகம் பளிச்சென்று இல்லை என புரிந்தது நிலவனிற்கு. ஜோதி நல்லா இருக்கு, அப்படியே கண்ணாடியை பாரு, உனக்கு எடுப்பா இருக்கு என்றார் துரை. சரி சரி, பேசிட்டே நேரத்தோட்டாம பில் போட அனுப்ப சொல்லு, எனக்கு பார்க்கணும் என திரும்பினார் நாகா. அது சரி, விடிஞ்சிட போகுதுடா, சீக்கிரம் பார்த்துட்டு வாங்க, நான் வெளியில் நிற்கிறேன் என்றார் துரை. எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு தான் வருவேன், போய் வெளியில் காத்தோட்டமா சேரில் உட்கார சொல்லுடா என மறுபடியும் புடவைகளை களைக்க தொடங்கினார் நாகா. ஜோதி, சார் நானும் வெளியில் நிற்கிறேன் என்றாள். ஏனோ அந்த கடையை அவளுக்கு மூச்சு முட்டியது. ஏன் மேடம் எனக்கு எடுக்கலாம் வெயிட் பண்ண மாட்டாங்களா? உங்களுக்கு எடுக்கிற அளவுக்கு ஜோதிக்கு நாலேஜ் இல்லம்மா புடவை விஷயத்தில், போனால் போகட்டும் விடுங்க என்றான் அவள் வெளியில் செல்லட்டும் என்று. அதுவும் உண்மைதான் என்று அவர் வேலையை தொடர்ந்தார்.
ஜோதி வெளியில் சென்று ஓரிடத்தில் அமர்ந்தாள். துரை வேறெங்கோ சென்றிருந்தார். நாகா முடித்து வெளியில் வரவும் நிலவன் உள்ளே பில் போட்டுக் கொண்டிருந்தான். நாகா ஜோதியிடம், எங்க உங்க பெரிய சாரை காணோம் என கேட்டார். தெரியல மேடம் என்றாள் அவள். ம் என அங்கிருந்த பொருட்களை வேடிக்கை பார்த்தபடி நடந்தார். நிலவன் வரவும் ஜோதி நாகா இருவரும் அவன் புறம் நடந்தனர். துரையும் வந்து சேர்ந்து கொள்ள 4 பேரும் கடையை விட்டு வெளியில் வந்தார்கள். ஆமா, இவ என்ன சார் மேடம்னு நம்மளை கூப்பிடுறாளே நிலவா, உன் அப்பத்தா காதில் விழுந்தா உன் அப்பா நிலையை யோசிச்சு பாரு. ஏன்னா இந்த மேடம் உன் அப்பா பார்த்த பொண்ணுதானே. நான் சொல்லிடுவேன் எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. என்னைய ஏதாவது கேட்டா அப்புறம் இருக்க அந்த பிச்சையம்மாக்கு என கழுத்தை நொடித்தபடி முன்னே நடந்தார். அவ சொல்றதும் சரிதான் ஜோதி. இனி என்னைய மாமா அவளை அத்தைன்னு சொல்லு, நிலவனை காலேஜில் சார் சொல்லு, வெளியில் உன் விருப்பம். நிலவா, நீ ஜோதியை கொண்டு விட்டுட்டு வா, அந்த நாகத்தை கூட்டிட்டு போறேன் என்றார். கிளம்புறேம்மா, ஒரு வாரம் காலேஜ் லீவு எழுதி கொடுத்துடு சரியா? ம் என மட்டுமே தலையை அசைத்தாள். நிலவன் கையில் இருந்த பையை அவர் வாங்க, நீங்க போங்கப்பா, நான் வரும்போது எடுத்துட்டு வரேன், அம்மா போயிட்டு இருக்காங்க என்றான். ஓகே பாய் என பொதுவாக கூறியவர் நகர்ந்தார். காரில் அமைதியை நிலவியது. என்ன ரிடில் பேசுற, ஒரு வார்த்தை கூட வெளியில் வரல என்றான் மெல்ல. என்ன பேசணும் சார், காலேஜில் மட்டும்தான் சார், வெளியில் இல்லை மேடம் என சிரித்தான். ஓகே நிலவா என்றாள் கோபத்தில் இழுத்தாலும் பட்டென்று. அதை கேட்டு அதிர்ச்சியில் காரை பிரேக் அடித்தான் நிலவன். அதுவரை தான் இருந்த கோபத்தில் நிலவன் என சொல்லியதை உணராத ஜோதி அவனின் செயலில் உணர்விற்கு வந்தாள். மெல்ல தலையை அசைத்துவிட்டு சாரி சார் என்றாள். அவனோ சிரித்துவிட்டு காரை கிளப்பினான். ஒய் சாரி ரிடில், நல்லா தான் இருக்கு, நிலவான்னு கூப்பிடு, நோ ப்ராப்ளம். பட் நீ சொன்ன நிலவா மாடுலேஷன் செம. என்ன கோபம் பா என சிரித்தான். உங்க அம்மாக்கு பிடிச்சத அவங்களுக்கு எடுக்கட்டும், பட் எனக்கு அந்த மாதிரி புடவையெல்லாம் பிடிக்காது என்றாள் சோர்வாக. ம், ஒரு நாள் தானே ரிடில், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஒரு டவுட்டு. என்ன? என்னை உங்க அம்மாவுக்கு பிடிக்கலன்னு நல்லா தெரியுது, அப்புறம் எப்படி கல்யாணம் வர போயிட்டு இருக்கீங்க? அதுவே அவங்க உன்னை சொல்லி வெளியில் அனுப்பிவிடுவியான்னு கேட்டதும் உடனே புடவையை ஓகே சொல்லிட்டீங்க. அப்ப இது என்ன மாதிரியான நிலை? கல்யாணத்துக்கு பிறகு உங்க அம்மாக்கு நான் செட் ஆகலைன்னா என்ன பண்ணுவீங்க என்றால் நாகா கேட்ட அதே கேள்வியை திருப்பி. வரே வா, அது எப்படி ரிடில் நீயும் சராசரி பொண்ணா யோசிக்கிற? பாரு, நீ அப்நார்மல் பொண்ணு இல்ல, நார்மலான ஒரு மனித மனம், புரியுதா? அம்மாக்கு சப்போர்ட் பண்றீங்களே, நாளைக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேக்குற அதானே? அவளிடம் பதிலில்லை. ஆனால் அதுதான் உண்மையான கேள்வி. எனக்கு 2 கிட்னியும் தான் வேணும் என்றவனை புருவத்தை சுருக்கி பார்த்தாள். ஆமா ரிடில், இப்ப எல்லாம் கிட்னி ப்ராப்ளம் தான் அதிகமா தெரியுது. ஸோ ரெண்டையுமே பத்திரமா பார்த்துப்போம் என வாயினுள் சிரித்தான். அது முகத்திலும் பரவியது. என்ன கிண்டலா?
பின்ன ரெண்டு கண்ணுன்னு எத்தனை நாளைக்கு தான் சொல்றது? அதான் ரெண்டு ஜோதியும் முக்கியம்தான் என பின்னால் லேசாக திரும்பி ஒரு கையால் ஒரு கவரை எடுத்தான். அவளிடம் நீட்டியவன் பிரிச்சு பாரு என்றான். அவளும் வாங்கி பிரித்து பார்த்தாள். அதில் ஜோதி தேர்வு செய்த புடவை இருந்தது. ஹாப்பியா மேடம்? அவனை திரும்பி பார்த்தவள், இதை நான் கல்யாணத்திற்கு கட்ட முடியுமா என வேண்டுமென்றே கேட்டாள். ஓ கட்டலாமே. உங்க அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? என்ன சொல்ல போறாங்க? அவங்க எடுத்த புடவையை கட்டாமல் இதை கட்டினாள். ஜோதி ஹாஸ்டல் வந்தது. காரை நிறுத்தினான். ஒன்றும் சொல்ல மாட்டாங்க என அவனும் இறங்கி அவளுக்காக எடுத்த ட்ரெஸ் கவர்களை இறங்கியவளிடம் நீட்டினான். அது எப்படி சொல்லாம இருப்பாங்க? சும்மா ஆக்ட் பண்ணாதீங்க மிஸ் ரிடில். நீ மிஸ்ஸஸ் ரிடில் ஆனதுக்கு அப்புறம் கட்டிக்கோ, அதுவும் கல்யாணத்தின் அன்றே, புரியுதா? அன்னைக்கு புடவை மாத்தி தான் ஆகணும். சோ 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 என தோள்களை குலுக்கிவிட்டு காரில் ஏறினான். ஜோதி புரியாமல் நின்றாள். என்ன புரியலையா என கார் கண்ணாடி வழியே கேட்டான். இல்ல. கல்யாணத்தன்னைக்கு தானே கட்டணும்னு சொன்ன. மிஸ் ரிட்லா இருக்கும்போது அம்மா செலெக்ஷன், மிஸ்ஸஸ் ரிடிலா மாறும்போது உன் செலெக்ஷன். எனக்கு ரெண்டு கிட்னியும் முக்கியம் இல்லை என சிரித்தான். உண்மையில் குழம்பி நின்றவளிடம், நான் ப்ரொஃபஸர் தான், அதுக்காக இதுக்கு மேல எல்லாம் கிளாஸ் எடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் நைட் கல்யாணத்தின் அன்னைக்கு தான் வரும். வெயிட் வெயிட், நான் புடவை ஒரே நாளில் கட்டுவதற்கு ஆப்ஷன் சொன்னேன், மற்றபடி எதுவும் இல்லை ரிடில். ஓகே, உடனே நீ தப்பான இமேஜினேஷன் கொண்டு போயிடாத, பாய் என காரை கிளப்பி இருந்தான். ஜோதி தலையை குலுக்கியவாறு உள்ளே நடந்தாள். ஆனால் அவள் மனம் அந்த புடவை அவன் சொன்னதை எண்ணியது. ஆனால் மனதை அதற்கு மேல் எண்ண விடாமல் தடுத்தாள்.